நாம் உயர்ந்த ஜாதிக்காரன்ட்டு அடிமையாகப்பட்டு இருக்கும்போது வலிக்குது, நம்ம ஃபீல் பண்ணுறோம், ரொம்ப ஒரு மாதிரியாக பண்ணுறோம். ஆனால் நமக்கும் கீழே சில ஜாதிகள் இருக்குது, அங்கே நம்ம அதிகாரத்தை காட்டுறோம், திமிரை காட்டுறோம். எங்கள் ஊர்லலாம் இது நடக்கும், அதிகமாக நடக்கும். ஒரு குரூப் ஜாதிக்காரங்க பெரியவங்க, அவங்கக்கிட்ட இவங்க கும்பிடு போட்டு அவங்கக்கிட்ட வேலைக்கு செஞ்சு வேலை செய்வாங்க. ஆனால் இவங்களுக்கு கீழே எங்களுக்கு கீழே ஒரு ஜாதி இருக்கும் இல்லையா, அவங்கள அப்படி கெத்தாக பார்க்குற என்ன அப்படிங்கிறது. சார் இதெல்லாம் பார்த்து வளர்ந்தவன். ஆமாம், ஆ ஐயா சொல்லுங்கய்யா சொல்லுங்கய்யா சொல்லுங்க முதலாளி, இப்படியே சொல்லுவாங்க மேல் ஜாதிக்காரங்களை. சரி முதலாளி, நீங்கள் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும் முதலாளி, இப்படி சொல்கிறவர் இவருக்கு கீழே ஒரு ஜாதி இருக்கும் இல்லையா, அவங்ககிட்ட வந்து அப்பான்னு கூப்பிடு, என்ன மரியாதை கிடையாது, என்ன அவன் இவனு பேசுகிற, பிச்சு விடுவோம் பிச்சு, நீ எந்த ஜாதி நான் எந்த ஜாதி அப்படிம்பார். சரிங்களா, புரியுதா? இவர் நாலு பேரை தாழ்த்தி வச்சிருப்பாராம், இவர் ஒருத்தன் தாழ்த்தினா மட்டும் போராளியாம். அது என்ன போராளி? போராளின்னா யார் தெரியுமா? தனக்கும் கீழே இருக்கிறவனை மட்டம் தட்டாம சமமாக பார்த்துட்டு அடுத்து தன்னை ஒடுக்கிறவனை, தன்னை தாழ்ந்த ஜாதின்னு சொல்கிறவனுக்கு விரோதமாக எழும்புறதான் போராளி. சரிங்களா? இது கூட தெரியாமல் நிறைய பேர் போராளின்னு கிளம்பிடுறாங்க. புரியுதுங்களா? ரொம்ப முக்கியம். என்னைக்கு நாம் நமக்கு கீழே இருக்கிறவங்கள துச்சமாக நினைக்கிறோமோ, நமக்கு மேலே ஒருத்தர் வந்து நம்மளை துச்சமாக தான் நினைப்பான். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். பைபிளில் நமக்கே தெரியாத விஷயத்த, சொல்லித்தராத விஷயத்தை தேவன் நிறைய வச்சிருக்கிறார். ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் பைபிளை நல்லா படிங்க. இனி இந்த பைபிளை இந்த கண்ணோட்டத்தில் படிங்க. தேவன் எப்பொழுதும் தாழ்ந்த ஜாதிக்காரர்களுக்காகவும் தாழ்மையானவர்களையும் தான் உயர்த்துவதில் நோக்கமாயிருந்தார். பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கோ தேவன் கிருபை அளிக்கிறான்னு என்ன நினைச்சிட்டீங்க? அது ரொம்ப முக்கியம், ரொம்ப சென்சிட்டிவானது. நீ உனக்கு கீழே நாலு பேரை மட்டமாக நினச்சிட்டு கத்தர்கிட்ட போய் ஒன்றை ஒருத்தன் கொட்டும்போது ஆண்டவரே இரக்கம் இல்லையா அப்படின்னா உன்ன மாதிரி முட்டாள் எவனும் கிடையாதுன்னு அர்த்தம். சார் நீங்கள் கொடுத்து வச்சால் நல்ல சபையிலேருந்து நல்ல சத்தியத்தை கேட்குறீங்க. நிறைய பேருக்கு சபையில் இதை சொல்லித்தர மாட்டேன். சரிங்களா? ஆமாம், அன்னையோடு நம்ம சூப்பராக மனம் திரும்ப போகிறோம். ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் நாலு பேரை மட்டமாக நினைக்கிற வரைக்கும் உங்களுக்கு மேலே பத்து பேர் உங்களை மட்டமாக நினைப்பான். இது தேவனுடைய டிசைன். நீ எதை விதைக்கிறையோ அது அறுப்ப. ரொம்ப முக்கியம். இருதயம் ரொம்ப முக்கியம் சார்.
இதை சரி பண்ணாமல் இந்த வசனம் ஒர்க் அவுட்டே ஆகாது. அடித்து சொல்கிறேன் நான். சார், நம்மளை பைத்தியக்காரன் ஆக்கிட்டானோ இந்த பாஸ்டர் மாரெல்லாம். பாஸ்டர் மாறு யாருன்னான்னு சொல்லுவேன், ஊழியக்காரங்களை நம்மளை முட்டாளாக்கிட்டாங்க. சரியாக பைபிள் படிக்கிறது கிடையாது, உண்மையாக ஊழியம் செய்கிறது கிடையாது. அவங்க அவங்க குடும்பம் அப்படின்னே ஊழியம் செஞ்சு உண்மையாக ஊழியம் செஞ்சவங்க சொல்லித்தந்த சத்தியத்தை கூட நம்மக்கிட்ட சேர்க்காம நம்மளை முட்டா பயிலெல்லாம் வளர்த்து விட்டாங்க. கர்த்தரோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராக நம்மளை தூக்கி எடுத்திருக்கிறார். நான் இப்போ சொல்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம், அதனால தான் ரொம்ப அழுத்தி சொல்கிறேன். ஏன் தெரியுமா? அங்கே பாருங்கள், இந்த வசனத்தை இப்போ வாசிங்க, ஒன்று சாமுவேல் ரெண்டு எட்டு. அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடு உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கவும் பண்ணுகிறார். அல்லேலூயான்னதும் கையை தட்டி நம்ம நிரம்பணுமே ஆவியில. இந்த வசனம் எனக்கு நடக்கும், நடக்கலையே, ஏன் நடக்கலை? நடக்காது. இவனை நம்மளை ஏமாத்திட்டானோ, சரிங்களா? சும்மா போட்டு அதை செய்வார் இதை செய்வார் அப்படியாக்கும் இப்படியாக்குன்னு அவன் மேலோட்டமாக ஒரு பிரசங்கத்தை பண்ணிட்டு நாலு பாயிண்ட்டு ஏழு பாயிண்ட்டு, ஆமாம் நீ முன்னேறதுக்கு ஏழு பாயிண்ட்டு நாலு பாயிண்ட்டு, தாவீது அப்படி செஞ்சார், அவர் இப்படி செஞ்சார், இவர் இப்படி செஞ்சார்னு சொல்லி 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 நடக்கவே இல்லை சார். நம்ம குப்பையிலே தான் இருந்தோம், புழுதியில தான் இருந்தோம், சின்னவனாக தான் இருந்தோம், சிறியவனாக தான் இருந்தோம், எளியவனாக தான் இருந்தோம். உயரத்துக்கு வரவே இல்லை சார். ஏன் வரலை? சரியாக பிரசங்கிக்கலை. ஆமாம், இதை சரி பண்ணாமல் அது வராது. புரியுதா? இப்போ உங்கள் மனசில் ஏற்றத்தாழ்வு இருக்கும்போது நீங்கள் எப்படி சார் உயர்த்தப்படுவீங்க? உங்கள் இருதயம் கரப்டாக இருக்கும்போது எப்படி தேவன் உங்களை தூக்கி ஒரு பொறுப்பில் வைப்பார்? எப்படி உங்களுக்கு பணத்தையும் புகழையும் பேரையும் தந்து உங்களை ஆசீர்வதித்து வாழ வைப்பார்? சின்ன பின்னமாக்கிற மாட்டீங்க, அவர் பேரை கெடுத்து குட்டிச்சவர் ஆக்கிற மாட்டீங்க. ஆ, அதான் சொல்கிறேன், சும்மாலாம் வாக்குத்தத்தம் நிறைவேறாது. வாக்கு தத்துவம் தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லா வாக்கு தத்துவமும் உங்கள் பேரில் ஆமே என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. அது அப்படியே வந்து பலிக்கும் சார், நடக்கும். எதை எடுத்தாலும் நடக்கும். ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை தருவேன்னு நமக்கு நடக்குதே. ஏன் நடக்குது? இருதயம் ரொம்ப முக்கியம். நம்ம இருதயம் நல்ல இருதயமாக இருக்குது, சரிங்களா? இது சரியில்லாமல் என்ன செஞ்சாலும் நடக்காது. இன்றைக்கி ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் ஜாதி பார்க்குற வரைக்கும், நீங்கள் உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி பார்க்குற வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் மேன்மையும் நன்மையும் பார்க்க முடியாதுங்கிறத மறந்து விடாதீர்கள். நீங்கள் பணக்காரன் ஏழை வித்தியாசம் பார்க்குற வரைக்கும், பார்த்து பழகிற வரைக்கும், நீங்கள் உங்களுக்கு கீழே இருக்கிறவனை மரியாதை மரியாதை இல்லாமல் நடத்துறதும், உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களை அது அற்பமாக நினைக்கிறதும், ஆ அது தேவனுக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியும். அப்போ எப்படி நீங்கள் ம உங்களை மட்டும் பயங்கரமாக உயர்த்திட்டு யோசிச்சு பாருங்க.
எங்க நம்மளை ஒருத்தன் ஏதாவது சொல்லிட்டான்னா, போல இந்த ஜாதிக்காரன் அப்படின்னு சொல்லிட்டான்னா வேகம் வருது சார். ஆண்டவர்கிட்ட போய் அழுகுறோம், அவன் என்ன அவமானப்படுத்திட்டானே, என்ன காசு இல்லாதவன்ட்டு. அவங்க லட்சக்கணக்கில் இருப்பாங்க, பெரிய பங்களாவில் இருப்பாங்க. இவங்களும் ஓரளவு வசதியான ஆள் தான். அங்கே போய் இவங்க நாலு பேரை மதிக்க மாட்டாங்க கீழே இருக்கிறவங்கள. இவங்க மேலே ஒரு ஃபங்க்ஷனுக்கு, பெரிய ஃபங்க்ஷனுக்கு போயிருப்பாங்க. அங்கே நீ உங்களை யார் இங்கே உட்கார சொன்னது, அங்கே போய் உட்காருங்க, இங்கே விஐபி இருக்கணும்னு சொல்லி உட்கார வைக்கும்போது இவங்க அப்படியே அப்செட் ஆகி வந்து ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து, ஐயோயோ ஆண்டவரே என்ன பார்த்து இந்த கேள்வி கேட்டானே, அவன் வழங்காமல் போயிடுவான். ஆண்டவரே நீர் பதில் செய்வீராக, நீர் நீதி உள்ள தேவன், ஆமாம் நீர் நியாயம் உள்ள தேவன், அப்படி நீர் பதில் செய்வீங்க, என்ன அவனை விட பெரிய பணக்காரனை உயர்த்துவீங்க. ஹல்லேலூயா. நடக்கவே நடக்காது. புரியுதா? ஆமாம். நீங்கள் உங்களுக்கு கீழே பத்து பேரை மட்டம் தட்டி வச்சுக்கிட்டு, ஆமாம் உங்களை ஒருத்தர் மட்டம் தட்டினோன்னு மட்டும் ஏன் வலிக்குது? அதே மாதிரி தானே உங்களுக்கு கீழேருந்து மட்டம் தட்டப்பட்டவன் கண்ணீர் வடிச்சிருப்பான், அவன் போய் தேவ சமூகத்தில் விழுந்திருப்பான், புலம்பியிருப்பான். அப்போ அதுக்கெல்லாம் தேவன் செவி கொடுத்தாருன்னா நீங்கள் உயிரோடு இருப்பீங்களா? இதெல்லாம் தெரியல இல்லையா? தெரியாமையே போச்சு இல்லையா?